ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். அதை போய் பார்க்கல, போயிட்டு வந்துருங்க. போய் பார்த்துட்டு வாங்க. அது சொல்லியிருப்பேன் நான் பெரிய வீடியோவாக போடுறேன்னு. நெக்ஸ்டோன்னு ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்திருப்போம். இப்போ அந்த பொருள் அந்த வீடியோ சொன்ன மாதிரி அது என்னென்ன வாங்கியிருக்கோன்னு காமிக்கிறோம். இது வந்து மில்க் பிஸ்கட். இது வந்து நான் காஃபி குடிக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம ஊரில் 60 ரூபாய்க்கு நிறைய பாக்கெட் இருக்குது. இங்கே 13 ரியால். நம்ம ஊர் காசுக்கு 200 ரூபா. ஆனால் இதில் 12 பீஸ் இருக்குது. Coffee.
3 in 1.
Al cafe classic.
3 in 1 காஃபிங்க.
ஆமாம், 3 in 1. இது என்னன்னு சொன்னாங்க சார், அது என்னது? இது நட்ஸு.
நட்ஸ், நட்ஸ், அது நட்ஸ்.
இது என்ன நட்ஸுன்னு தெரியாதோ?
அது போட்டு பாரு.
எனக்கு பேர் போட்டிருக்கா?
உடைச்சு பாரு.
அதை வை. நட்ஸ்.
இதோட பேர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
இதோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது 20 ரியால். நம்ம ஊர் காசுக்கு 400 ரூபா. அடுத்து சால்ட்டு. சால்ட். Next blueberry.
மங்கள ப்ளூபெரி 7 ரூபா, 7 ரியால்.
இது வந்து சிக்கன் பாப்கார்ன். புட்டிங். இது என்னதுமா? மிட்டாய்.
நம்ம ஊர் டெட்டால் தான்.
என்னையா?
கேமரா மங்கள.
என்ன சன்ஃப்ளவர் ஆயிலா?
ம் ம் திக்கச்சல்.
நவுட்டு வைங்க. இது என்னது? இது கிவி ஜூஸ். கிவி மட்டும்தானா? கிவி, ஆப்பிள், அப்புறம் அந்த மின்ட் ஃப்ளேவர் இது மாதிரி இருக்கும்ல, இந்த மின்ட் ஃப்ளேவர் இது லெமனு, திராட்சை, அடுத்து தயிர் 2 பக்கம் வாங்கிருக்கு.
இது 8 ரியாலா?
தயிர்.
ம்.
இதே கம்பெனி மில்க் தான். இந்த தயிர் கம்பெனி மில்க்.
இது வேறு. இது அல்மராய்.
இதுவும் அல்மரா.
இது வந்து 3 லிட்ரு எவ்வளவு?
14.50.
காமிங்க.
3 லிட்ரு வந்து 14 ரியால். ம் ம்.
இதுல ரெண்டா வாங்கியிருந்திய.
எல்லாம் எடுத்தாச்சா?
ஆமாம், லாஸ்ட்டு எக்கு
ம் ம் ம்.
எடுங்க, அப்படியே எடுங்க அதை.
கேட்டு காணோம்.
எடுப்பேன்.
ம்
எடுங்கம்மா.
ம். எக்கு தானே விடு.
ஓகே,
ம்.
அவ்வளோதான் நாங்கள் போய் ஷாப்பிங் பண்ணது. சரி, பாய். வீடியோ நேரம் பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.